வணக்கம். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. தமிழ்நாடு பாதிக்கப்பட்ட பதிவுமூப்பு வேலையில்லா உடற்கல்வி ஆசிரியர் சங்கத்தினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது செய்தியாளரிடம் பேசிய வீரன், சேட்டு, குமார், இளையராஜா, தமிழ்ச்செல்வி ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரை பதிவு செய்துவிட்டு பணிக்காக திமுக அரசினை நம்பி இருக்கின்றோம். உடற்கல்வி ஆசிரியர்கள் பயிற்சி முடித்து சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிக்காக காத்து இருக்கின்றோம். ஆனால் இன்று வரை வேலையில்லாமல் வாழ்ந்து வருகிறோம். பகுதி நேர ஆசிரியர்கள் தவறான முறையில் ஓவர்லுக் செய்து பணி நியமனம் பெற்றவர்களுக்கு சிறப்பு மதிப்பெண் வழங்குவதாக அரசு அறிவித்திருக்கிறது. இது எந்த விதத்தில் நியாயம் என்று அவர்கள் கேள்வி எழுப்பினர். எனவே தமிழக அரசு ஐம்பது வயதை கடந்த எங்களுக்கு பதிவு மூப்பு அடிப்படையில் பணி நியமனம் செய்ய வேண்டும். கோரிக்கைகளை தமிழக அரசு ஏற்காவிடில் அடுத்த கட்டமாக பதினைந்து நாட்களுக்குள் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலிருந்து உடற்கல்வி ஆசிரியர்களை அழைத்து மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தனர்.
பதிவு மூப்பு உடற்கல்வி ஆசிரியர்கள். இப்போ என்னன்னா, இந்த விஷயத்தில் வந்து நாங்கள் இந்த பகுதி நேர ஆசிரியர்களை வந்து நீங்கள் நிரந்தரம் பண்ணக்கூடாது அப்படின்னு எப்போ போஸ்டிங் போட்டாங்களோ அந்த காலத்துலேருந்தே நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். நிறைய ஆர்டிஐயில் போட்டு நிறைய நாங்கள் வந்து லெட்டர்லாம் அனுப்பிச்சு நிறைய விஷயம் கேட்டிருக்கோம். ஆனாலும் என்னென்ன இப்போ பிரச்சனைனா, போன ஆட்சியில் இருந்த அஇஅதிமுக வந்து பணத்தை வாங்கிட்டு போட்டாங்க. அவங்களே வந்து பணி நிரந்தரம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் டிஎம்கே வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த தேர்தல் அறிக்கையில் வந்து நிரந்தரம் பண்ணுறேன்னு சொல்லி விட்டாங்க. இந்த பிரச்சனையை மட்டும் பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு பன்னெண்டாயிரம் பேர், அதுவும் இயல் இசை ஓவியம் எல்லாம் சேர்ந்து தான் பன்னெண்டாயிரம் பேர். ஆனால் நாங்கள் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட நாங்கள் முப்பதாயிரம் பேர் மேலே இருக்கோம். மற்ற டிபார்ட்மெண்ட்டில் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் மேலே இருக்கும். ஆனால் எங்களை வந்து கன்சிடர் பண்ணவே இல்லை. ஏன்னா ஒரு தேர்தல் அறிக்கை சொல்கிறாங்க அப்படின்னா அது பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு பார்க்கணும். சும்மா ஓட்டுக்காக வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா தேர்தல் அறிக்கை விடக்கூடாது. இப்போ என்னன்னா எங்களை பார்த்தீங்க எத்தனை பேர் இருக்கும் பார்த்தீங்க, இதை விட நான் வெளியில அவ்வளோ பேரும் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சுட்டு இப்பயும் பதிஞ்சுட்டு உட்காந்துருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பதிஞ்சுட்டு பதிஞ்சுட்டு உட்காந்துருக்கோம் தவிர இன்னும் வேலை வாய்ப்பு இல்லை. பகுதி நேர ஆசிரியர்கள் போடும்போது என்ன சொன்னார், இதே திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கும் சொல்கிறோம். நான் நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு வந்து நாங்கள் எதிர் எதிர்ப்பெல்லாம் கிடையாது, எங்களோட கோரிக்கையை தான் நான் வைக்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, கலைஞர் ஐயா என்ன சொன்னார்னா, சிரிப்பாய் சிரிக்குது சிறப்பாசிரியர் நியமனம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அப்போ நியூஸ் பேப்பரில் வந்தது. நாங்கள் எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் இருக்கு.
அவர் சொன்னதுதான் கலைஞர், அதாவது திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிற நமது ஐயா அவர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம், அதாவது கலைஞர் ஐயா சொன்னது தான் நாங்கள் கேட்குறோம், உங்ககிட்ட வேலை வாய்ப்பு கேட்குறோம். ஏன்னா பதிவு மூப்பு, அதாவது நாங்கள் உண்மையிலே சொல்கிறோம், திராவிட மாடல் ஆட்சி வந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு பதிவு மூப்பில் கிடைக்கும்னு நினச்சி தான் நாங்கள் எல்லாருமே ஓட்டு போட்டோம் உண்மையிலாவே. ஆனால் வந்த உடனே பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷனே வந்துருச்சு, இந்த ஒரு மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ வரைக்குமே எங்களுக்கு வந்து ஒரு போஸ்டிங் உடற்கல்வி பற்றி சொல்லவே இல்லை. டிஆர்பி ஆனுவல் வருஷம் வருஷம் விடுறாங்க, அதில் உடற்கல்வி ஆசிரியர் சம்மந்தமாக பண்ணுறதே கிடையாது. அந்த பார்ட் டைம் டீச்சர்ஸை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுறதுல தான் அவங்க டயத்தை போக்குறாங்களே ஒழிய எங்களை பற்றி நினைக்க விட மாட்டுறாங்க. வெளியில் நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம், பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் டீச்சர்ஸ் போட முடியாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஆர்டரே கொடுத்தாச்சு. பேக் டோர் வழியாக நீங்கள் வராதீங்கன்னு சொல்லி ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட டபிள்யூபி நம்பர் சொல்லிடுறேன், triple two zero nine two thousand seventeen, two three two double three two three two three four two thousand seventeen. யார் பண்ணாங்கன்னா பார்ட் டைம் டீச்சர்ஸ் தான் கேஸ் போட்டாங்க, அவங்க போட்ட கேஸ் தான். அதுக்கு என்ன சொல்லிட்டாரு, இது பணி நிரந்தரம் பண்ண முடியாது, அதே மாதிரி நீங்கள் பேக் டோர் வழியாக வரணும்னு நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு போய் என்ன பண்ணுறாரு இவர், பத்து ம பத்து மதிப்பெண் கொடுக்குறேன், அஞ்சு மதிப்பெண் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ நாங்களாம் என்ன பண்ணுறது? ஒரு மார்க்கில் அவன் வேலை வாய்ப்பை விட்டுட்டு உட்காந்துருக்காங்க. பதினஞ்சு வருஷம், முப்பத்தஞ்சு வயசு, முப்பது வயசுக்குள்ள வேலை கிடைக்க வேண்டியது ஐம்பது வயசு ஆயிடுச்சு எல்லாருக்குமே, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு. திடீர்னு ஆட்சி மாறும்போது என்ன பண்றாங்க, இத்தனை வயசு வரைக்கும் தான் வேலை வாய்ப்பு, அதுக்கு மேலே கிடையாதுன்னு சொல்றாங்க. யார் தப்பு? நான் எங்க தப்பா? படிச்சு முடிச்சு எம்ப்ளாய்மெண்ட்ல பஞ்சு எங்க தப்பா? இல்லை இந்த இந்த இன்னும் பார்த்தீங்கன்னா வெளியில பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு கோர்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, பிபிஎட் எம்பிஎட்னு. ஏன் எங்கள் நாங்கள் பாதிக்கப்பட்டு வாழ்க்கை போச்சு, நீ வர்றவங்களும் ஏன் பாதிக்கப்படுறீங்க? எல்லாத்தையும் மூடுங்கன்னு சொல்கிறேன். இருக்கிறவனுக்கு முதல் வேலை கொடுங்க, அதுக்கடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணி விடுங்க. ஏன் நீங்கள் சும்மா சும்மா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி உங்களுடைய பாக்கெட்டை மட்டும் நிரப்பிக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க தவிர படித்தவனை எங்களோட லைஃப் லைஃப் பற்றி உங்க யோசிக்க விட மாட்டீங்க. நாங்கள் இந்த இந்த இதை படித்ததுக்கு நாங்கள் ஏதாவது சொந்தமாக ஏதாவது ஒரு பொட்டி கடை வச்சுருந்தா கூட இங்கே வந்து உட்காந்து பேசியிருக்க மாட்டோம், வேலையை பார்த்து உட்காந்துருப்போம் நாங்கள் பாட்டுக்கு. இல்லை ஊர் சைடில் ஆடு மாடு மேய்ச்சிருந்தா கூட கௌரவமாக பார்த்துட்டு உட்காந்துருந்துருப்போம். இதை படிச்சுட்டு நாங்கள் வந்து அல்லோலப்படுறோம். நாங்கள் எங்கள் வெளியில் சொல்லவும் முடியல, வீட்லேயும் மரியாதை இல்லை, சமுதாயத்துலேயும் மரியாதை இல்லை. என்ன என்ன பண்ணுறது? எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் கேட்டால், சார் எம்ப்ளாய்மெண்ட்லாம் இல்லை சார், அதெல்லாம் எப்பயோ தூக்கியாச்சு சார், சும்மா. அப்போ எம்ப்ளாய்மெண்ட் ஏன் வச்சுருக்கீங்க, அதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட வேண்டியது தானே. டிஆர்பி தான் சார் எக்ஸாம், நீங்கள் அங்கே போய் கேளுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. டிஆர்பியில் போய் கேட்டால், சார் எங்களுக்கு தெரியாது சார், நீங்கள் அங்கே தான் சார் கேட்கணும், நீங்கள் மினிஸ்டர் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளவு இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆர்டிஐயில் போட்டு கேட்டது, இது கம்மி தான்.
ஐயா வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெட்டியை வச்சு பெருசா உங்களுடைய மனுக்கள் போடுங்க, உங்களுக்கு உடனே தீர்வுன்னு சொன்னார். ஆனா இவ்வளவு மனு கொடுத்துருக்கேன், எங்களை கூப்பிட்டு கூட ஒரு பதில் கூட ஒன்று கூப்பிடல, ஒன்றும் சொல்லவே இல்லை. ஏ ஆனா வந்து உங்களுடன் ஸ்டாலின் இப்போ வந்து கனவு காணுங்கள் அப்படின்னு ஒவ்வொன்றும் பேரை மட்டும் மாற்றி மாற்றி என்ன பண்றாரு, ஓட்டை வாங்குறதுக்கான ஐடியா தான் பண்ணிட்டு இருக்காரு ஒழிய எங்க லைஃப்பை காலி பண்ணிட்டாரு. போச்சு, எங்களுக்கு வாழ்க்கையே போச்சு. எவ்வளவு இது வந்து இது வந்து வாழ்வா சாவான்னு சொல்லி தான் இப்போ வந்து நாங்கள் பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு மாதம்
ஏன்னா இன்னும் இந்த ஒரு மாசம் தான் நாங்களும் சரி பொறுமையா நாங்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் போய் அவரை பார்த்து இவரை பார்த்து உதயநிதி அதை இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா டெப்டி சிஎம் வந்து ஒரு விளையாட்டுத்துறையில வந்து அவர் அமைச்சர் அவர் இருக்காரு. அதாவது ஒரு ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமாங்க, சுருக்கமாக சொல்லணும்னா விளையாட்டுத்துறை ஒரு மாநிலத்தில் டெவலப் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஸ்டேடியம் கட்டுறதோ இல்லை வந்து பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ் நடத்துறதுனாலயோ இல்லை முதலமைச்சர் கோப்பையெல்லாம் நடத்துறீங்க அது மாதிரி அதனால தான் டெவலப் ஆகாது. ஏன்னா இன்றைய இளைய தலைமுறைகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் மாணவர்கள் மேலே இருக்காங்க. எத்தனை ஸ்கூலில் வந்து எத்தனை பிடி டீச்சர்ஸ் இருக்காங்க மட்டும் பாருங்க. பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிறவனுக்கு டீச்சர்ஸ் அவங்க போட்டுக்கிறாங்க, அவங்கள புஷ் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் விளையாட்டுன்னு என்னன்னே தெரியாத நிறைய மாணவர்கள் இருக்கான். சொல்லப்போனால் அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திறமையானவன், திறமையான மாணவர்கள். இப்போ கண்ணகி நகரில் ஒரு பொண்ணு கார்த்திகான்னு சொல்லி கஷ்டப்பட்டு போய் வின் பண்ணி வந்தோடனே என்ன பண்ணுறீங்க, கூப்பிட்டு வச்சு அறுபத்தஞ்சு லட்சம் கொடுக்குறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லி பண்ணுறீங்க. அந்த கார்த்திகா மாதிரி எவ்வளவு பேர் பசங்க வெளியில இருக்கான், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறான். அவனுக்கெல்லாம் யாரு வழிகாட்டுறது?
ஆள் இல்லை,
ஆளே இல்லைங்க. எஜுகேஷன் ஒரு அதாவது ஒரு தலைமுறை டெவலப் ஆகணும் அப்படின்னா மாணவர்களால் மட்டும்தான் முடியும். இளைய தலைமுறைனா மாணவர்களால் மட்டும்தான் முடியும். அவங்கள தான் கொண்டு வரணும். படிப்புல மட்டும் கொண்டு வந்தா போதுமா? உடற்கல்வி கொண்டு வர வேணுமா?
தவறான வழியில் போகிறாங்க பசங்க.
இப்ப நிறைய உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா போதைப் பொருளை ஒழிங்கன்னு சொல்றாங்க. போதைப் பொருள் ஒழிங்க, நிறைய நிறைய தவறுகள் நடக்குது. இப்ப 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 பாத்தீங்கன்னா நிறைய அந்த கற்பழிப்பெல்லாம் சின்ன பையன்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பதினாலு வயசு பையன், பதிமூணு வயசு பையன், பன்னெண்டு வயசு பையன்லாம் பண்றான்.
வாத்தியார் அடிக்க போகிறான்.
யாரு எதனால? அவனுக்கு வந்து அவனுடைய இதை வந்து உடற்கல்வி கிடையாது அவனுக்கு. ஏன்னா அந்த காலத்துல வந்து நீ உங்களுக்கு தெரியும், நமக்கு நம்மளாம் வந்து விளையாட்டுத்துறையில வந்து வெளியில போய் சொல்லி தருவாங்க, நம்ம போவோம், க விளையாடுவோம், வருவோம். இப்போ அவனுக்கு வந்து இந்த செல்போன் தான், இதை பார்த்து நிறைய விஷயங்களை கெட்டு போயிடுறான். அவனை வந்து விளையாட்டுத்துறை என்னன்னே தெரியாம, விளையாட்டே தெரியாம இருக்கான். இதனாலதான் என்ன ஆகுதுன்னா நிறைய தவறு. அதாவது ஒண்ணும் இல்லைங்க, அதாவது போதைப் பொருள் ஒழிக்கிறது பண்றதுதான் ஒரு சிம்பிள் விஷயம்தான். அந்த பசங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவிட்டிஸ் கொடுத்தோம்னா அவனோட மைண்டு வந்து வேற திங்கிங் போகாது.
மெடிடேஷன்.
யோகா, மெடிடேஷன், அது மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நீங்க வந்து கம்பல்சரி கொண்டு வந்தீங்கன்னா நீங்க கிட்டத்தட்ட அறுபது லட்சம் மாணவர்களுக்கு வெறும் ஒரு ஐயாயிரம் பேர் மூவாயிரம் பிடி டீச்சர்ஸ் தான் இருக்காங்க. அறிக்கை இந்த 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 சேனல் மூலியமா சொல்றேன். இதை இதுக்கு எதிர்ப்பு, இது இதை வந்து இல்லை தப்பு, நீ சொல்றது தப்பு, இத்தனை பிடி டீச்சர்ஸ் இருக்காங்க சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா வாரத்துல மூணு அரை நாள் போகிறாங்க, மாசத்துக்கு ஆறு நாள் தான் போகிறாங்க. ஆனால் இப்போ சம்பளம் எவ்வளோன்னா பதினஞ்சாயிரம் ரூபா. மாதம் ஆறு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம்னா கலெக்டர் கூட கிடையாது. அப்போ ஒரு நாளைக்கு சம்பளம் பார்த்துக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா போகுது. ஆனால் அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஆறு நாள் அரை நாளில் போயிட்டு என்ன சொல்லி தந்துட முடியும்? நாங்கள் அன்னைக்கு அந்த சி சிஓ கிட்ட போய் நாங்கள் சண்டை போடுறோம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போஸ்டிங் போடும்போது. உடனே என்ன பண்ணிட்டார் அவரு, நீ எங்கே வேணா போய்க்கோ, எங்கே வேணா சிஎம் சிஎம் கிட்ட போ, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஆளுங்கட்சி ஃபுல்லாக பணத்தை வாங்கிட்டு போஸ்டிங் போட்டாங்க. போட்டு ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் பார்த்தீங்க எல்லா டிஸ்ட்ரிக்ட் சிஓவையும் தூக்கிட்டாங்க. திருப்பி நான் போய் கேட்கும்போது வேற சிஓ இருக்காரு. என்னங்க சார்? சார் நான் புதுசு சார், எனக்கு ஒன்றும் தெரியாது சார்னு சொல்லிட்டாரு. அப்போ எல்லாமே பிளானிங் பண்ணி தானே பண்ணியிருக்காங்க. எங்கள் லைஃப்பை ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் போன அந்த பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் சர்வீஸு இருபத்தஞ்சு வருஷம் அந்த எங்களுடைய வயசு எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வர முடியுமா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாத்தையுமே, அதாவது படிக்கும்போது கஷ்டப்பட்டு படிக்கிறோம், வேலைக்கும் அது எல்லாத்தையுமே நம்ம போராடி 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 தான் வாங்கணும். அப்படின்னா என்ன பண்ணுறது? நாங்கள் எங்கே தான் போய் நாங்கள் சொல்கிறது? அதிகாரிகளை பார்த்து சொல்கிறோம், கோர்ட்டுக்கு கேஸ் போடுறோம், ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் மதிக்க மாட்றாங்க. அப்போ நாங்கள் யார்கிட்ட போகிறது? அரசாங்கத்திட்ட வர்றோம். அரசன் எவ்வளியோ மக்கள் அவளின்னு சொல்லுவாங்க. ஒரு அரசாங்கம் வந்து மக்களை வந்து கஷ்டப்படுத்தாமல் அவங்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணணும். ஆனால் இப்போ எப்படி இருக்காங்கன்னா, அவங்க அவங்களோட சைடில் வந்து அவங்க உற்றார் உறவினர்கள் பையன் அவங்க சைடில் இருக்கிறவங்க மட்டும் நல்லா சம்பாரித்து அவங்க மட்டும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், மீதி இருக்கிறவங்களாம் வெளில தெருவில் பிச்சைக்காரனா சுத்தட்டும்னு நினைக்கிறாங்க. அப்போ நாங்கள் இதை இதை இதெல்லாம் இது படிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு தம்பி, நீங்கள் பாட்டு உங்கள் உங்கள் ஊரில் என்ன ஏதாவது தொழிலை பார்த்துட்டு இருங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இத்தனை பேர் நாங்கள் பாட்டு நாங்கள் பாட்டு தொழிலை பார்த்து நாங்கள் பாட்டு ஏதாவது ஒரு பொழைச்சிட்டு போயின்னு இருப்போம். இவ்வளவு படித்து முடிச்சுட்டு இவ்வளவு ஆர்டிஐயில் போட்டு, ஆர்டிஐன்னு ஒரு தகவல் உரிமை சட்டம்னு ஒன்று, அதில் வந்து உருப்படியாக பதில் கிடையாது. எது போட்டாலும் சரி இது வராது, இது ரெண்டாயிரத்தி ஐந்து ஐந்தின் படி வராது. நம்ம என்ன கொஸ்டின் கேட்டாலும் சரி இத்தனை இவ்வளவுக்கும் பார்த்தீங்கன்னா வராது. அப்போ வராதுன்னா அந்த சட்டத்தை ஏன் வச்சிருக்கீங்க? தூக்கிட வேண்டியது தானே. வாழ்க்கையில வந்து படிக்கும்போது கஷ்டம், வாழும்போது கஷ்டம், மரியாதை இல்லை, சமுதாயத்தில் மரியாதை இல்லை, வீட்டில் மரியாதை இல்லை, எதுவுமே இல்லாமல் நாங்கள் ஏதோ ஒரு ஜடம் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். இது வந்து வாழ்வா சாவாதான். ஏன் நம்ம மக்கள் வந்து எப்படின்னா இப்போ எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலுமே நம்ம மக்கள் அடுத்த நாள் மறந்துட்டு போயிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. இதனால தான் எல்லா பிரச்சனையும் வருது. ஏன்னா இப்போ எங்களுக்கு நடந்த விஷயம் உங்க பசங்களுக்கும் உங்களுக்கும் நடக்கும். அப்போ வந்து எல்லாருமே கஷ்டப்படுவீங்க வாழ்க்கையில. வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். அன்னைக்கு வந்து நம்ம நிறையா வந்து மா சொல்லித்தரதுக்கு டீச்சர்ஸ் வந்து இருந்தாங்க, நிறைய விஷயம் சொல்லித்தர முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் சொல்லித்தந்தா கூட அவனை என்ன பண்ணுறான், அடிக்கிறான்.
தண்ணி போட்டு வந்து டீச்சர் அடிக்க வர்றான். இப்போ ஒரு பிடி டீச்சரை வந்து ஒருத்தன் அடிச்சிருக்கான், அது ஒரு கேஸ் ஆச்சு. அது மாதிரி நிறைய ஸ்கூல் நடக்குது. ஆனால் நிறைய விஷயம் வெளியே வர்றதில்லை. எங்கேயுமே டீச்சர்ஸுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போச்சு.
ஆசிரியை நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று பிபிஎடு படிப்பு முடித்தேன். படிப்பு முடிச்சுட்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செஞ்சு வேலை இல்லாமல் காத்து கொண்டு இருக்கிறோம். இதுவரையிலும் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தினோம். ஒரு போராட்டத்துக்கு கூட இதுவரையிலும் அரசு எங்களுக்கு கவனம் சேர்க்கல. நிறைய மனுக்களை கொடுத்தோம், அந்த மனுக்கும் ரெஸ்பான்ஸ் கிடையாது. என்ன செய்யறதுன்னே தெரியல. வாழ்வதா சாவதான்ற எங்களுக்கு தெரியல. இந்த தமிழக அரசு தமிழக அரசுகிட்ட நாங்கள் வேண்டி விரும்பி என்ன கேட்குறோன்னா, எங்களுக்கு பதிவு மூப்பு அடிப்படையில் அரசு வேலை வழங்க வேண்டும். எங்களுடைய வயசு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து எக்ஸாமுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எப்படி எக்ஸாம் எழுதுறதுன்னு தெரியல. இத்தனை ஆண்டு காலமாக இந்த தமிழக அரசு என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. எங்களுக்கு எக்ஸாமும் வைக்கல, வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலம் பணியும் பதிவு வேலையும் வழங்கலை எங்களுக்கு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியல சார். எங்களுக்கு வந்து கலைஞர் ஐயா வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார். அனைத்து நாங்கள் வந்து மூணு கோரிக்கைகளை வந்து இந்த அரசுக்கு வந்து முன் வைக்கிறோம். முதலாவது கோரிக்கை வந்து அனைத்து உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலம் பணி வழங்க வேண்டும். இரண்டாவது கோரிக்கை வந்து அனைத்து நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பணி நிரப்ப வேண்டும். மூன்றாவது கோரிக்கை வந்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் முத்துவேல் கருணாநிதி ஐயா அவர்கள் வந்து உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு எழுத்து தேர்வு பொருத்தமற்றது, அவர்களுக்கு பதிவு மூப்பு அடிப்படையில் தான் வேலை வழங்கணும்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அந்த வார்த்தையை வந்து தற்போது இருக்கிற முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நாங்கள் திராவிட மாடல் அரசை நாங்கள் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்கிறோம் சார். அவருடைய மகன் தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஐயாவை விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இருக்கிறார். அவர் விளையாட்டு விளையாட்டுத்துறை வந்து எவ்வளோ முக்கியம் என்பது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் எங்கள் விளையாட்டு படித்து முடித்து இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம். தயவு செய்து எங்களுக்கு பதிவு மூப்பு அடிப்படையில் இந்த தமிழக அரசு எங்களுக்கு வேலை வழங்க வேண்டும் சார். நான் ரொம்ப ஏழ்மையான எளிமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் துறைக்கு போனால் எப்படியாவது நம்ம அரசு வேலையை வாங்கிடலாம் அப்படின்ற நம்பிக்கையில் எங்கள் அப்பா அம்மா படிப்பறிவு இல்லாதவங்க. ஆனாலும் வந்து இந்த ஃபிசிக்கல் எஜுகேஷன் துறை வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து ஒரு வருஷம்தான் படிப்பாங்க, பிபிஎட் படிப்பாங்க. ஆனால் நான் வந்து B S C physical education Queen Mary's காலேஜில் சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நான் சேர்ந்த காலேஜ். அங்கே மூணு வருஷம் படித்தேன். பிபிஎட் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஒரு வருஷம், எம்பிஎட் டூ இயர்ஸ் அங்கே படித்தேன். எப்படியாவது இந்த அரசு வேலையை வாங்கிடலான்னு சொல்லி நம்பிக்கையில் இருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடித்தேன். கலைஞர் ஐயா வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடித்தவங்களுக்கு கண்டிப்பாக வேலை போடணும்னு சொன்னார். ஆனால் அவர் வார்த்தைக்கு வந்து மதிப்பே இல்லாத போயிடுச்சு.
இப்போ வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்குது ஆட்சி. இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களை நாங்கள் வந்து இருகரம் கூப்பி தயவு செய்து கெஞ்சி கேட்குறோம் சார்.
நாங்கள் கூடியது எதுக்காகனா, பதிவு அடிப்படையில் விளையாட்டு ஆசிரியர் நியமனம் செய்ய வேண்டும், அதுக்காக தான் கூடியிருக்கோம். இந்த விடியல் அரசு என்பது எல்லாத்தையும் விடியல் கொடுத்துருக்கு. பட் ஆனால் எங்களுக்கு இன்னும் விடியல் வரல. அதனால் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு வந்து பதிவு அடிப்படையில் விளையாட்டு ஆசிரியர் நியமனம் செய்யணும். ஏதோ பார்ட் டைம் டீச்சர் மட்டும்தான் விளையாட்டு ஆசிரியர் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்களும் தான் விளையாட்டு ஆசிரியர் முடிச்சிருக்கோம். ஆனால் அவங்க எங்களை ஓவர்லுக் பண்ணி தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் அதிகப்படியான சலுகையை வந்து கொடுத்துட்ருக்காங்க. பட் அவங்களுக்கு அவங்கள தாண்டி நாங்கள் வெளியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன தரீங்களோ அதை விட ஒரு மடங்கு எங்களுக்கு அதிகமாக சலுகை கொடுத்து எங்களை அனைத்தும் அனைவரையும் பதிவு அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். அப்படி வழங்கவில்லை என்றால் நாங்கள் படித்த சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக திரும்ப ஒப்படைப்போம், ரேஷன் கார்டையும் ஒப்படைப்போம்.
படைச்சிட்டு ரேஷன் கார்டு.
ஏன்னா இந்த சமுதாயத்தில் எங்களுக்கு சுத்தமாக மரியாதை இல்லை. ஏன்டா அந்த படிப்பை படிச்சோன்னு தோணுது. ஆகையால் இந்த அரசு எங்கள் மீதும் கருணை கொண்டு எங்களுக்கும் சுயமரியாதையோடைய இந்த சமூகத்தில் வாழ்வதற்கு ஒரு நல்ல நிலையில் நாங்கள் வாழ வேண்டும் என்றால் எங்களுக்கு பதிவு அடிப்படையில் வேலைவாய்ப்பு அலு அலு அலுவலகத்தின் வாயிலாக இந்த விளையாட்டு ஆசிரியர் நியமனத்தை எங்களுக்கு வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.